வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி. இன்று சர்வதேச விவசாயிகள் தினம். 10 ஆண்டில் 16% வேளாண்மை பரப்பு குறைந்தது. விவசாயிகள் தன் நாட்டின் முதுகெலும்பு என்றார் தேசப்பிதா மகாத்மா காந்தி. உணவு, உடை, இருப்பிடம் என்று மூன்று மனித குலத்திற்கு அதிக அவசிய தேவைகளில் இதில் மிகவும் ஆனது. இதில் முதலிடம் இருப்பது உணவு. உயிர் வளர்க்கும் இந்த உணவை நமக்கு உற்பத்தி செய்ய கொடுப்பவர்கள் விவசாயிகள். உலக அளவில் ஒரு தலைசிறந்த விவசாய நாடு என்று பெருமையுடன் இந்தியாவிற்கு உண்டு. இங்குள்ள விவசாயிகளிடம் இந்தியா பொருளாதாரத்தில் அடித்தளமாக திகழ்வது தொடர்கிறது. கிராமப்புற செயல்களுக்கு முக்கிய காரணமாக உள்ளனர். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 20% பங்கு வசிக்கும் பெரும்பான்மையான கிராமப்புற மக்கள் விவசாயத்தை நம்புகின்றனர். இந்த வகையில் இந்தியாவில் 50% மக்களின் வாழ்வாதாரமாக விவசாயமும் அது சார்ந்த உபத்தொழில்களும் இருக்க வருகிறது. இவை அனைத்திற்கும் மேலாக முன்னாள் பிரதமர் சரண் சிங் பிறந்த நாளில் தேசிய விவசாயிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இப்படி பொறுப்புள்ள பெருமைமிக்க விவசாயிகளை போற்றி மகிழ்ந்து விவசாயத்தின் சிறப்பை உணர்ந்த வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 23ஆம் தேதி தேசிய விவசாயிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகளவில் தற்போதைய சூழலில் வளர்ந்த நாடுகளில் அமெரிக்காவில் 2% மக்களும் ஜப்பானில் 5% மக்களும் விவசாயிகளும் செய்து வருகின்றனர். வளம் குறைந்த நாடான இஸ்ரேலில் 10% மக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான சைனாவில் 60% மக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் பன்னெடு காலமான 20% மக்கள் விவசாயிகளாக இருந்து இந்தியா அதில் தனித்துவம் பெற்ற நாடாக இருந்தது. ஆனால் சமீப ஆண்டுகளாக இந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு சமூக காரணங்கள் கட்டமைப்புகளால் வேளாண்மைகளிலும் பரப்பு குறைந்து விவசாயிகளின் எண்ணிக்கையும் வேகமாக சரிந்து வருகிறது. இது எதிர்கால இந்தியாவிற்கு மிகவும் ஆபத்தானது. எனவே தேசிய விவசாயிகள் தினத்தை இதற்குரிய முன்னெடுப்புகள் முன்னெடுத்து விவசாயத்தை தாழ்த்த செய்வது அனைவருக்குமான முக்கிய கடமையாக இருக்க வேண்டும் என்கின்றார் முன்னோடி விவசாயிகள். இது குறித்து முன்னோடி விவசாய சட்டங்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது: விவசாயத்திற்கு இன்றைய தலையை பிரச்சனைகளில் முக்கியமான காரணங்கள் ஒன்றாக இருப்பது காலி நிலங்களில் அழிப்பு. இந்தியாவில் மக்கள் தொகை பெருகும், புதிய தொழிற்சாலைகள் உருவெடுக்கும், நகரமயங்கள் போன்ற பல்வேறு காரணங்களும் விளைநிலங்களில் எல்லாம் கடந்தலாக மாறிவிடுகிறது. இதனால் வேளாண்மை பரவல் வேகமாக குறைந்து வருகிறது. உதாரணமாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 53.2% இருந்த வேளாண்மை நிலங்களில் பரப்பு தற்போது 37.5% குறைந்துள்ளது. அதாவது 10 ஆண்டில் 16% வேளாண்மை பரப்பு குறைந்துவிட்டது. இந்தியா தற்போது தன்னை ஒரு வல்லரசு நாடாகவும் பொருளாதாரத்தில் மிக வளர்ச்சி பெற்ற நாடாகவும் பிரகடனப்படுத்தி வருகிறது. இந்த இந்தியர்கள் என்ற முறையில் நாம் அனைவருக்கும் பெருமை சேர்ப்பதாக உள்ளது. அதே நேரத்தில் உலகளவில் உணவின்றி பட்டினியால் தவிப்பார்கள் 2.9 கோடி பேர். இவர்களில் 5 லட்சம் மக்கள் இந்தியாவில் தான் இருக்கின்றார்கள். இதில் 40% குழந்தைகளும் போதிய உணவு கொடுக்க முடியாத நிலையில் உள்ளதாம் என்று புள்ளி விவரங்கள் வேதனைக்குரியது. விவசாய நிலப்பரப்பு குறைந்து போதிய உணவு உற்பத்தி இல்லாததும் இதற்கு ஒரு முக்கியத்துவம். விவசாய நிலப்பரப்பு குறைந்து வருகிறது போல் விவசாயிகளின் எண்ணிக்கையும் வேகமாக சரிந்து வருகிறது. இந்தியாவில் 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் 72% பேர் விவசாயிகளாக இருந்தனர். ஆனால் தற்போது 50% குறைவான அளவிலேயே விவசாயிகள் உள்ளனர். தற்போது விவசாயிகளின் அனைவரும் 50 வயதை கடந்தவர்களாக உள்ளனர். அவர்களின் குழந்தைகள் பெரும்பாலானோர் தந்தை வழியில் விவசாயத்தை தொடராமல் மாற்றுப் பணிகளுக்கு சென்று விட்டனர். இதனால் இந்த விவசாயிகளுக்கு பிறகு அடுத்த தலைமுறைகளுக்கும் பசி போக்கும் பொறுப்பு மிக்க விவசாயிகளின் கிடைப்பார்களாக என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இது நாட்டின் வளர்ச்சிக்கும் பெரும் ஆபத்தாக மாறிவிடும். எனவே இந்தியர்கள் விளைநிலங்கள் விவசாயத்தையும் போற்றி பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வும் உறுதியும் மிகவும் அவசியம். அதே போல் நாம் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் முன்னோடி விவசாயிகளும் காட்டும் பாதையில் நம்மால் இயன்ற அளவு வேளாண்மை உற்பத்தியிலும் ஈடுபட வேண்டும். காலத்தின் கட்டாயம் இவ்வாறு கூறினார். நன்றி.